நீங்க எந்த இ வெஹிக்கிள் வச்சிருந்தாலும் சரி, எல்லா இ வெஹிக்கிளுக்கும் தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். ஹோல்சேல் பிரைஸ்ல ரீட்டைலுக்கே வாங்கிக்கலாம்.
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எல்லா ஈவி வண்டிக்கு உண்டான ஃப்ரண்ட் மாஸ்க் இருக்கு. சிங்கிள் லைட்ல வேணும்னா 650 ரூபா. அதே உங்களுக்கு டபுள் லைட்ல வேணும்னா 750 ரூபா. இந்த மாதிரி எல்லா ஈவி வண்டிக்கு உண்டான ஃப்ரண்ட் மாஸ்க் நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட ஃப்ரண்ட் வைசர் இருக்கு. எல்லா ஈவி வண்டிக்கு உண்டான வைசரும் நம்ம கிட்ட இருக்கு. ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் இருந்து இருக்கு. நம்ம கிட்ட சிங்கிள் ஹெட் லைட் வேணும்னா 900 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். அதுவே உங்களுக்கு டபுள் ஹெட் லைட் வேணும்னா 1100 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். 2000 ரூபா ஒர்த்து உள்ள ஸ்பீடா மீட்டர் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வெறும் 750 ரூபா. அது மட்டும் இல்லாம எல்லா ஈவி வண்டிக்கு உண்டான ட்ரம் பிரேக் ஷூ அசம்பிளியோட நம்ம கிட்ட இருக்கு. த்ராட்டில் இருக்கு, ரைட் சைடு த்ராட்டில் இருக்கு. ஆயில் டேங்கோட லிவர் வேணும்னாலும் நம்ம கிட்ட இருக்கு. இ ஸ்கூட்டிக்கு வர பேக்கப்சர் நம்ம கிட்ட இருக்கு. டிஸ்க் கேலிபர் பாத்தீங்கன்னா செட்டாவே நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா ஈவி வண்டிக்கு உண்டான கண்ட்ரோலரும் நம்ம கிட்ட இருக்கு. ஒயரிங் கிட்டும் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 10 இன்ச் ஹப் மோட்டர் இருக்கு, 12 இன்ச் ஹப் மோட்டர் இருக்கு.
ஸோ இந்த மாதிரி இ வெஹிக்கிளுக்கு தேவையான A to Z எல்லா ஸ்பேர் பார்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ்ல ரீட்டைலுக்கே கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க டேரக்டா வந்து விசிட் பண்றதுக்கு லொகேஷன் மட்டும் கேட்டுக்கலாம். ப்ரோ, லொகேஷன் சொல்லிருங்க, ஷாப்போட நேமும் சொல்லிருங்க.
ஈரோட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஜிஹெச் ரவுண்டானத்துல இருந்து மாமன் பிரியாணிக்கு பேக் சைடுல லியோ எலக்ட்ரிக் மொபைல்ட்டின்னு சொல்லி நம்ம கடை அமைஞ்சிருக்கு.
நீங்களுமே இ வெஹிக்கிள்ஸ்க்கு தேவையான ஸ்பேர்ஸ் எல்லாமே வாங்கணும் அப்படின்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு அடுத்த கண்டென்ட்ல பார்க்கலாம். பை.